Jai Jai Sankara, Hara Hara Sankara. குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் நடேசன். நான் மலேசியா மாநிலத்திலேருந்து கூப்பிட்றேன். இந்த ஏபிஎல் வகுப்பு வந்து எனக்கு அறிமுகமானது யூடியூப் மூலியமாக தான் எனக்கு அறிமுகமாச்சு. கடந்த ஒரு மாதம் காலமாக இந்த வகுப்பில் இருந்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு எனக்கு வந்து இந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருந்துச்சு. அதே நேரத்தில் நான் ஒரு நல்ல குருவாக தேடி, எனக்கு நல்ல குரு அமையலை. அதனால் ஏற்கனவே எனக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே வந்து ஒரு குரு இருந்தார். அவர் இறந்துட்டார். அவருக்கு வந்து சொல்லிட்டார், நான் உனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன், நீங்கள் உட்காந்துரு, உனக்கு ஒரு காலத்தில் ஒரு குரு வருவார், அது மூலிமா நீ தெரிஞ்சுக்குவ அப்படின்னு சொன்னார். நானும் ஒரு ஒரு குருவாக தேடி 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 அலுத்து போய் கடைசியாக அருணாச்சலர் பாதத்தில் சரண் அடைஞ்சு, ஐயா எனக்கு இனிமேல் குரு தெரியும், நீங்கள் தான் எனக்கு குரு அப்படின்னு சொல்லி இருக்கும்போது நான் வந்து ரமண மகரிஷியை வந்து வணங்குவேன். அப்போ அவர் வந்து அவரோட நோட்டில் வந்து படிக்கும்போது, நீ யார் முத உணரு அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது இருந்துச்சு. சரி, ஏதோ ஒரு சம்திங் ஏதோ எனக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அப்போ இந்த ஏபிஎல் வகுப்பில் சேரும்போது அதுக்கு முன்னே வந்து பஹியான் வீட்டில் வந்து ஐயா அவங்க பேசியிருந்தாங்க, வாக்கியோகி பூடைமூர்த்தி ஐயா அவர்கள். அப்போ பிரபல ஜோதிடர்லாம் அதில் கலந்துருந்தாங்க. அப்போ அவர் சொல்லியிருந்தார், துணிச்சலாகவும் அவரோட முக வாட்டத்துலேயும் அவரோட செயலிலும் பார்க்கும்போது கடவுள் இல்லைன்னு சொன்னால் அது நான் தான் உதாரணம்னு சொன்ன வார்த்தை வந்து என் மனசு ஆணி அடித்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதில் எனக்கு ஒரு ஒரு தெளிவு வந்துச்சு. அப்புறம் வகுப்பில் வந்து அந்த வகுப்பு நான் சில கிளாஸு எடுத்திருக்கேன். ஜாதியில் வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து ஒரு மணி ஒரு இதுலேருந்து எடுத்திருக்கேன் சில கிளாஸுங்க. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு தெளிவு கிடைக்கல. ரெண்டு மாதம் சொச்சம் அந்த வகுப்பு எடுத்தாலும் சில விஷயங்கள் கற்றுக்கிட்டேன், சில விஷயங்கள் எனக்கு கொஞ்சம் புரியாதுல. இங்கே வகுப்பு எடுக்கிற மாதிரி அவங்களாம் எடுக்கலை வகுப்பு. ஆனால் இங்கே உள்ளது வந்து ஒரு பாடசாலையில் எப்படி வகுப்பு எடுப்பாங்களோ, ஒரு ஆசான் இருந்து மந்திரத்தை தேடி சொல்லுவாங்களோ அந்தமாரி ம மந்திரி ஸ்ரீ குரு ஸ்ரீ சத்யா நாராயண ஐயா வந்து காலைல வேத மந்திரங்களை ஓதி, அதுக்கு பிற்பாடு அந்த குரு மா உபதேசங்கள்லாம் சொல்லி, சரஸ்வதி வழிபாடெலாம் சொல்லி நம்ம ஆரம்பிக்கும் போது ஏதோ ஒரு வா பாடசாலையில் படிக்கிற மாதிரி விடிகாலை நாலு மணிக்கு எழுஞ்சி உட்காந்துருக்கோம். எங்களுக்கு வந்து அங்கே நாலரைனாக்கா எங்களுக்கு ஏழு மணி. அப்போ எங்களுக்கு காலைல நான் எப்படி இருந்தாலும் நாலரை மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். ஏன்னா யாராச்சும் வந்து எழுப்பிடுவாங்க, யார் ரூபத்துலையாச்சும் வந்து ஏதோ ஒரு பாடம் நடக்கிற மாதிரி ஜாதகம் நடத்துகிற மாதிரியே வந்து எங்களை எழுப்பி எழுந்திரிச்சிருவாங்க. அதே நேரத்தில் சில விஷயங்கள் எனக்கு பாடத்தில் தெரியல அப்படின்போது ஐயா அப்பப்போ சொல்லுவாங்க, அமைதியாக உட்காந்து என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க, அதுக்கு பதில் கிடைக்கும்னு. அதேமாரி நான் சில இந்த கட்டங்களில் வந்து ஆதிபத்தியத்தை வந்து படிக்கும்போது எனக்கு சில விஷயங்கள் தெரியல. அப்போ படுத்திருக்கும் போது கனவுல மாரி வந்து உட்காந்து இந்த பாடம் இப்படி தான், இது இப்படி தான் ஐயாவே வந்து எனக்கு பாடம் எடுத்த சில விஷயங்கள் அனுபவம் இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. அதுலேருந்து எனக்கு நினச்சிக்கிட்டேன், இவரை தான் நம்மளுக்கு குருவாக கிடச்சிருக்காரு, இவரை நம்ம பின்படுத்தணும்னு சொல்லி தான் இந்த வகுப்பில் தொடர்ந்து வந்தேன். சில தெளிவுகளும் எனக்கு இது எனக்கு கிடைக்காத தெளிவுகளும் இந்த வகுப்பில் தான் எனக்கு கிடச்சிச்சு.
ஒரு உதாரணம் சொல்கிறேன்னாக்கா, எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாவுக்கும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மனக்கசப்பு வந்துச்சு. ஏன்னா சொத்து விஷயத்தில் எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னை கேட்காத செஞ்சு வசி அது வந்து ஏன் எங்கள் அம்மா என்னை கேட்காத செஞ்சுட்டாங்களேன்னு ஒரு வருத்தம் இருந்துச்சு. அந்த பதில் வந்து இந்த கர்மா வகுப்பு எடுத்தாங்க நித்யா அம்மா, அவங்க அவங்க வந்து சொன்னதோட அப்புறம் என்னோட நம்மளோட ஜாதகத்தை கணக்கு பண்ணி பார்த்ததில் எட்டுக்கு நாலுக்கு அப்படின்னு தீராத தீராத பிரச்சனைகள் தாயாரன் அப்படின்னு ஒரு வகுப்பு வந்தால் அப்போ தான் அது எனக்கு அது புரிஞ்சு அதுலேருந்து தெளிவு அடைஞ்சேன். அதனால் எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் நன்றி சொன்னேன். காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கேட்கறது நான் எப்போதுமே கேட்குறது தான். எப்போவுமே நான் வந்து ஐயா சொன்ன மாதிரி நன்றி சொல்வேன், காலில் விழுந்து கும்பிடுவேன், மன்னி பாத ஆசீர்வாதம் வாங்கிக்குவேன். யாராக இருந்தாலும் ரைட்டுனா ரைட்டு, தவறுனா தவறு அப்படின்னு போய்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த கிளாஸில் வந்து அது நல்ல அடிப்படையாக பொதுவாக ஒரு மனுஷனுக்கு என்ன வேணுமோ, என்ன கற்றுக்கணுமோ, மனுஷ வாழ்க்கையில் எது தேவையோ இந்த ஜாதகம் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் முக்கியம். ஏன்னா எல்லாம் சொல்லுவாங்க, நான் வந்து சேர்த்துருக்கேன் ஆணவம் கன்மம் மாயை. இந்த ஆணவம் கன்மம் மாயைக்கு இந்த ஜாதகம் தான் ஒரு அடிகா அடி அடிப்படையான வழியை காட்டும். ஏன்னா நான் தான் பெரியவன்னு சொல்கிறதுக்கு இங்கே யாருமே கிடையாது. நான் தான் இதை தான் எடுத்துகிட்டு போனேன். நீங்கள் எதுவுமே கற்றுதான் எடுத்துகிட்டு போக முடியாது. இன்றைக்கி ஒரு பாடத்துக்கு நம்ம வந்து காசு கட்டிட்டு இருந்துட்டோம். ஆனால் கற்ற பாடத்தை திருப்பி எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு காசை வேணால் திருப்பி கொடுத்துருவாங்க. எந்த கிளாஸ்லேயும் வந்து சொல்ல மாட்டாங்க தைரியமாக, உனக்கு பிடிக்கலன்னா நீ போறியா காசு வாங்கிட்டு போ. அவங்கெல்லாம் மித்த கிளாஸ்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க, உனக்கு பிடிக்கலாம் போ, நான் காசுலாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த வகுப்பில், இந்த கிளாஸில், ஏபிஎல் வகுப்பில் நடந்த அத்தனை ஆசிரமார்களும் வாயிலையும் அதுதான் வருது. உங்களுக்கு பிடிக்கலையா நீங்கள் கொடுத்துட்டு போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நாங்கள் யாரும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டோம். ஆனால் வகுப்பில் வந்தால் கண்டிப்பாக கற்று தான் ஆகணும், நீங்கள் போகும்போது படிச்சுட்டு தான் போகணுன்னு சொல்கிற அந்த அணுகுமுறை வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அனைத்து ஆசிரியர்களுக்கும், குருஸ்ரீ சாந்தி அம்மா அவங்களுக்கும், சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கும், சாந்தகுமார் ஐயா அவர்களுக்கும், பிரியா அம்மா அவங்களுக்கும், அருள்ராஜ் அவங்களுக்கும், என்னோடய கோச் வெங்கடேஷ் ஐயா அவர்களுக்கும் நன்றி சொல்லி, அவங்க அவங்களோட அருளால் தான் அவங்களோட க க சில விஷயங்கள் அவங்க மூலிமா நான் தெரிஞ்சதுக்காக, யாரோ ஒரு மூலிமா எனக்கு வந்ததுனால, அவங்க மூலிமா வந்ததுனால சில தெளிவுகள் கிடைச்சதுக்கு நான் நன்றி சொல்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. அனைத்து ஏபிஎல் சக மாணவர்களுக்கும் நன்றி. மீண்டும் எங்கும் சந்தித்தாலும் நம்ம சந்தித்து பேசிக்கலாம். மலேசியாவுக்கு வந்தீங்கன்னா என்னோடய நம்பர் எடுத்துங்க, க ஆஃபீஸில் இருக்கும். இல்லை எங்கே தகவல் இருந்துச்சுனாக்கா எனக்கு கால் பண்ணுங்கள், மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.